ஓம் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை ராமநவமி சிறப்பாக கொண்டாட வரோம். நம்ம ராமநவமியை பாபாவோட பிறந்த நாளாக கொண்டாடுறோம். அதற்காக நம்ம வண்ண விளக்குகளால் நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயம் ஜொலிக்கிறது பார்த்திங்கன்னா தெரியும். அதற்கான ஏற்பாடுகளை தொடங்கியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வண்ண விளக்குகளால் அது எரியும் போது. இங்கே குழந்தைங்க எல்லோரும் வந்து ஆச்சரியமாக பார்த்தாங்க. நம்ம துவாரகாமாயி ஆலயத்தில் இருக்கிற அந்த வேப்ப மரம் ஷிரடியில் இருக்கிற மாதிரி இங்கே வேப்ப மரம் ஒன்று இருக்குது. அங்கேருந்து கொண்டு வரப்பட்ட விதையால் தான் இந்த வேப்ப மரம் வளருது. அது எல்லாருக்குமே தெரியும். அது நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பாபாவோட ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக ஜெகஜோதியாக அப்பா ஒளி வெள்ளத்தில் இருக்கிறார். ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயம் திருக்கோயிலில் ஜெகஜோதியாக அப்பா உட்காந்துருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பா அலங்காரம் பண்ணுறதுலேருந்து அதற்கான வேலைகளை தொடங்கியாச்சு. நீங்கள் எல்லாரும் அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற துவாரகாமாயி ஆலயத்துக்கு வாங்க. வேண்டிய வரத்தை கொடுக்க வள்ளலாக உட்கார்ந்துருக்கிறார். கேட்ட வரத்தை கொடுப்பதற்கு வள்ளலாக உட்கார்ந்துருக்கிறாரு. நம்முடைய என்ட்ரன்ஸில் பாபா எப்பயுமே ஒரு விநாயகர் உள்ளே வரும்போதே அப்பா விநாயகர் நமக்கு அருளாசி கொடுப்பார். அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர் அவரும் நமக்கு வரவேற்பார். நம்மளை பாபா கோயில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் நமக்கு காட்சி கொடுப்பாருங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பாபா எவ்வளோ ஜெக ஜோதியாக இருக்கிறார். நம்மளுடைய பூ வேலைப்பாடுகள் எப்பயுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பூந்தோட்டம் தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறோம். உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கும் அதை பார்க்கும்போது. நம்ம தலை மேலே பூந்தோட்டம் இருக்கும். அவ்வளோ அழகாக நேர்த்தியாக நமக்காக செட் பண்ணி கொடுத்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஒரு வித்தியாசமான முறையிலையும் இந்த முறை அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. வீடியோவில் பார்க்கறத விட நேராக பார்த்தீங்கன்னா இன்னும் அக்யூரேட்டாக இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்பா எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கிறாரு. அப்பா நமக்கு ராமனாக காட்சி கொடுப்பார், சிவனாக காட்சி கொடுப்பார். அவ்வளவு தத்ரூபமாக அப்பா இங்கே உட்காந்து நாம் கேட்குற ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு கொடுக்குறார். இங்கே குழந்தைங்களோட குழந்தையா உட்காந்துருக்கிறார். அவ்வளவு சந்தோஷமாக உட்காந்துருக்கிறாரு. இவருக்கு அலங்காரம் இப்போ ராமர்ன்றதுனால அவர் வில்லு அம்போடு உட்காந்துருக்கிறார். அந்த சகோதரி அழகாக அவங்களுக்கு ஆர்ட் பண்ணியிருக்கிறாங்க. வில்லு அம்போட ராமனாக நமக்கு பாபா காட்சி கொடுக்கிறார். அதை பார்க்கறதுக்கே உண்மையிலே கோடி புண்ணியங்கள் வேணும் நமக்கு. நம்முடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயம் இப்பொழுது கொண்டாட்டத்துக்கு தயாராக இருக்கிறது. நாளைக்கு காலையில் லட்சுமி குபேர பூஜை, அதுக்கப்புறமா ஆரத்தி, அதுக்கப்புறமா அன்னதானம். அதே போல் நம்ம துவாரகமாயில் தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு கௌரவம் கொடுக்குறோம். நாளைக்கு மதியானம் லட்சுமி குபேர பூஜை முடிஞ்ச அடுத்த அப்புறமா அவங்களுக்கு தான் நம்ம ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு மரியாதை நாம் துவாரகமாயி ஆலயத்தில் கொடுக்க போகிறோம். அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் அப்பா செஞ்சுருக்கிறாரு. நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி நம்முடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.